வணக்கம். இந்த பதிவில் சிவபெருமானின் வாகனமான நந்தியம் பெருமானை பற்றிய அரிய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். நந்தி என்றால் ஆனந்தம், மகிழ்ச்சி தருபவர் என்று பொருள். நந்தியின் வேலை தடுப்பது ஆகும். இவருடைய அனுமதி பெறாமல் ஈசன் உறையும் இடங்களுக்குள் யாராலும் செல்ல முடியாது. நந்தியின் அனுமதி கிடைத்தால்தான் ஈசனின் அருளை பெற முடியும். எனவேதான் நந்தி போல் வழிமறித்து நிற்கிறாய் என்று சொல்லும் வழக்கம் நம்மிடையே வந்தது. பிரதோஷ காலங்களில் நந்தியை தவறாமல் வழிபடுபவர்களுக்கு ஈசனின் பேரருள் கிடைக்கும் என்பது ஐதீகம். நந்திதேவர் சிவபெருமானுக்கு பூஜை செய்யும் அற்புத காட்சி ஒன்று நாகை மாவட்டம் ஆத்தூர் மந்தாரவனேஸ்வரர் கோவிலில் உள்ளது. சென்னை சிந்தாதிரிப்பேட்டையில் உள்ள ஆதிபுரீஸ்வரர் கோவிலில் பிரம்மாண்ட அதிகார நந்தி வாகனம் உள்ளது. ஆந்திர மாநிலம் லேபாச்சியில் உள்ள கருங்கல்லில் வடிக்கப்பட்ட நந்தியே இந்தியாவில் உள்ள கல் நந்திகளில் பெரிய நந்தியாகும். தமிழ்நாடு மக்களுக்கு நந்தி என்றதும் தஞ்சை பெரிய கோவிலில் உள்ள நந்திதான் நினைவுக்கு வரும். இந்த நந்தி ஒரே கல்லினால் ஆனது. மதுரை ஆவணி மூல வீதியில் மாக்காளை எனப்படும் சுதையால் அமைக்கப்பட்ட பிரம்மாண்ட நந்தி உள்ளது. இத்தகைய மாக்காளை நந்திகளை நெல்லை, சுசீந்திரம், ராமேஸ்வரம், திருவிடைமருதூர் ஆகிய ஆலயங்களிலும் காணலாம். திருவண்ணாமலை கிரிவல பாதையில் ஜோதி நந்தி உள்ளது. இந்த நந்தி முன் தீபம் ஏற்றி வலம் வந்து மலையை நோக்கி வழிபடுவதை பக்தர்கள் வழக்கத்தில் கொண்டுள்ளனர். திருவண்ணாமலை கிரிவல பாதையில் குறிப்பிட்ட ஒரு இடத்தில் இருந்து பார்த்தால் மலையானது நந்தி ஒன்று படுத்து இருப்பது போன்ற தோற்றத்தில் காட்சி தரும். அந்த இடத்தை நந்திமுக தரிசனம் என்று அழைக்கின்றனர். மைசூர் சாமுண்டி மலை மீதுள்ள நந்தி கண்கவர் அழகான நந்தியாகும். இது சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. கேரள மாநிலம் வைக்கத்தில் மகாதேவ ஆலயம் உள்ளது. அங்கு 4 மூலைகளிலும் நந்தி வைக்கப்பட்டுள்ளது. மராட்டிய மாநிலம் புனேயில் உள்ள நந்திக்கு கருவறை நந்தி என்று பெயர். திருவாரூர் தியாகராஜர் கோவிலின் சந்நிதியில் ஈசனை ஆச்சரியத்துடன் பார்த்தபடி எழுந்து நிற்கும் நிலையில் நந்தி உள்ளது. இந்த நந்தியை வழிபட்டால் செய்த பாவங்கள் எல்லாம் தொலைந்து போகும் என்பது நம்பிக்கை. திருமந்திரம் எனும் நூலை எழுதிய திருமூலருக்கு குருவாக நந்தி திகழ்கிறார். திருமூலருக்கு நந்தி பெருமான் தான் 9 வேத ஆகமங்களை விளக்கி அருளியதாக புராணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சனகர், சனந்தனர், சனாதனர், சனத்குமார், பதஞ்சலி, சிவயோக மாமுனி, வியாக்கிரமர், திருமூலர் ஆகிய 8 பேரும் நந்தியம் பெருமானின் மாணவர்களாவர். கர்நாடக மாநிலம் கோலார் மாவட்டத்தில் நந்தி துர்கா மலையே பரவலாக நந்தி மலை என்று அழைக்கப்படுகிறது. நந்தி மலையே பொன்னாறு, பாலாறு, பொன்னையாறு ஆகிய ஆறுகளில் பிறப்பிடமாக கருதப்படுகிறது. கடல் மட்டத்தில் இருந்து 1500 அடி உயரத்தில் இருக்கின்றது. 1000 வருடம் பழமை வாய்ந்த நந்தி கோவிலால் நந்தி மலை என்ற பெயர் ஏற்பட்டுள்ளது. நந்திகேஸ்வரரின் வரலாற்றை லிங்க புராணம் கூறுகிறது. பிறப்பில் எம்பெருமானாகிய சிவபெருமானே நந்திகேஸ்வரராக பிறந்து கணங்களின் தலைவரானார் என்பது புராண மரபு. இந்திய வரலாற்றை ஆராய்ந்தால் தத்துவம், யோகம், நாட்டியம், இசை, ஆயுர்வேதம், அஸ்வவேதம், காமவேதம் முதலிய பல்வேறு சாஸ்திரங்களை தோற்றி வைத்தவராக நந்திகேஸ்வரர் என்னும் முனிவர் வாழ்ந்திருக்கிறார் என்று அறியலாம். சிவபெருமான் நாட்டிய கலையை பிரம்மாவுக்கு கற்றுக் கொடுக்க அம்முறையை அறிந்த நந்தி பரத முனிவருக்கு போதித்தார் என்று அபிநய தர்ப்பணம் கூறுகிறது. தமிழ்நாட்டில் ஆடவல்ல பெருமான் தண்டு முனிவருக்கு நாட்டியம் கற்றுக் கொடுப்பதாக ஒரு சிற்பம் மாமல்லபுரத்தில் தர்மராஜ ரதத்தில் உள்ளது. இங்கு சிவன் நாட்டிய ஆசிரியராகவும் தண்டு முனிவர் மனித உருவிலும் உள்ளனர். காஞ்சிபுரத்தில் ராஜசிம்மன் கட்டிய கைலாயநாதர் ஆலயத்தில் பின்புற சுவரில் ஒரு சிற்பம் உள்ளது. அதில் சிவபெருமான் ஊர்த்துவ தாண்டம் புரிகிறார். அவர் அருகிலேயே நந்திகேஸ்வரர் ஆனந்தமாக நாட்டியம் கற்றுக்கொண்டும் ஆடிக்கொண்டும் இருப்பதான சிற்பம் பொறிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் நந்திகேஸ்வரரின் மதம் கிபி 700லேயே சிறப்பிடம் பெற்றிருந்தது. தமிழ்நாட்டிலும் கேரளத்திலும் பிற இடங்களிலும் உள்ள சிற்பங்களில் சிவன் ஆடும்போது நந்திகேஸ்வரர் பஞ்சமுக வாத்தியம் என்னும் குடமுழா வாத்தியத்தை வாசிப்பதாக உள்ளதை காணலாம். திருவாரூர், திருத்துறைப்பூண்டி ஆகிய தலங்களில் இன்றும் பஞ்சமுக வாத்தியம் வாசிக்கப்படுகிறது. பஞ்சமுக வாத்திய லடீசனம் என்னும் சுவடி குடமுழா வாத்தியம் நந்திகேஸ்வரரால் இசைக்கப்பட்டது என்றும், ஆதலின் இதை இசைக்கும் முன்னர் நந்திகேஸ்வரருக்கு சிறப்பு வழிபாடு செய்ய வேண்டும் என்றும் கூறுகிறது. காம சாஸ்திரத்தை தோற்றுவித்தவரும் நந்திகேஸ்வரரே ஆகும். நந்தி இயற்றிய பல செய்யுட்கள் ரதி ரகசியம் என்னும் தலைப்பில் சித்தர்களின் நூல்களில் மேற்கோள் காட்டப்பட்டுள்ளது. ஆகம சாஸ்திரங்களையும் சைவ சித்தாந்த தத்துவங்களையும் சிவபெருமானிடம் அறிந்து உலகுக்கு போதித்தவர் நந்திகேஸ்வரரே. சைவ மரபில் தலையாயது சிவஞான போதம் என்னும் நூல். இதை நந்திகேஸ்வரரே முதலில் போதித்தார். சிவ ஆலயங்களில் துவாரபாலர் இருவரில் தலையில் சூளம் தரித்து நிற்பவர் நந்திகேஸ்வரரே ஆவார். சிதம்பரம் நடராஜ பெருமானின் கோவிலில் 4 கோபுரங்களிலும் அதிகார நந்தியின் உருவத்தை காணலாம். நந்திகேஸ்வரரின் மறு அவதாரமாக அனுமான் கருதப்படுகிறார். தானும் நந்தியும் வேறல்ல, ஒருவரே என்று சிவபெருமான் நந்தி புராணத்தில் கூறுகிறார். நந்தியை தொழுவது சிவபெருமானையே தொழுவது ஆகும். முனிவர்களுக்கும் சித்தர்களுக்கும் யோகிகளுக்கும் நந்தி தேவரே ஆதி குருவாக திகழ்கிறார். நந்தி என்ற வார்த்தையுடன் ஆ சேரும்போது ஆ நந்தி என்ற பொருள் தருகிறது. நீயும் ஆனந்தமாக இரு, பிறரையும் ஆனந்தமாக வைத்திரு என்று சிவபெருமான் நந்திக்கு அளித்த வாக்கியங்கள் இவை. நந்தியை தொழாமல் சிவபெருமானை தொழ முடியாது. ஆலயத்தில் நந்தியை மட்டுமே தொழுதுவிட்டு திரும்பிவிட்டால் கூட சிவபெருமானை வணங்கியதன் முழு பலனும் கிட்டும். ஆலயங்களை காவல் காக்கும் அதிகாரமும் நந்திக்கே உரியது என்பது தெளிவாகிறது. இதன் அடையாளமாகத்தான் திருக்கோவில்களின் மதில் சுவர்களில் நந்தியின் திருவுருவை அமைத்துள்ளனர். நந்தி தேவருக்கு சிவபெருமானைப் போலவே நெற்றி கண்ணும் நான்கு புஜங்களும் கையில் பிரம்பும் உடைவாளும் இரு புஜங்களில் மான் மழுவும் உண்டு. மானும் மழுவும் வேதத்தை குறிக்கிறது, மழு வீரத்தையும் ஆண்மையையும் குறிக்கிறது என்றும் கூறுவர். நந்திக்கு இவ்வுலகத்தின் எதையும் கண்டிக்கவும் தண்டிக்கவும் அதிகாரம் வழங்கியுள்ளார் பரமேஸ்வரர். நந்தியின் அருள் இருந்தால்தான் மனிதர்களுக்கு மட்டுமின்றி தேவர்களுக்கும் முக்தி கிடைக்கும். அதனாலேயே தேவர்களும் நந்தி தேவரை போற்றியே துதிக்கின்றனர். எல்லா உயிர்களையும் ஒரு காலத்தில் ஓய்வுபடுத்துதல் மகா சங்காரம் எனப்படுகிறது. இந்த அதிகாரத்தை சிவபெருமான் நந்திதேவருக்கு வழங்கியிருக்கிறார். நந்தி தேவருக்கு ருத்ரன் என்ற பெயரும் உண்டு. ருத் என்றால் துக்கம், ரன் என்பது ஓட்டுகின்றவன் என்று பொருள். துக்கத்தை ஓட்டுகின்றவன் என்பதே ருத்ரன் என்பதற்கான பொருளாகும். தூயவன், சைலாதி எனவும் நந்தியை அழைக்கின்றனர். மாலாங்கன், இந்திரன், சோமன், பிரம்மன், ருத்ரன், கந்துரு, காலாங்கி, கஞ்சமாலயன் போன்ற தேவர்களெல்லாம் நந்தியை குருவாக கொண்டு வேதம் கற்றவர்களாவர். பிருத்வி என்ற சேர்க்கையை விட்டு நிவிவிருத்தி என்ற விலகலை தேர்ந்தெடுப்பது ஞானத்தின் மார்க்கமாகும். இதை கற்றுக் கொடுத்தவர் நந்தி தேவரே. இவர் வழிவந்தவர்களே மெய்கண்ட சந்தானத்தின் குரு பரம்பரை என்று அழைக்கப்படுகின்றனர். சிவபெருமானின் முக்கண்ணின் பார்வைக்கு எதிரில் நிற்க நந்தி தேவரை தவிர வேறு யாராலும் இயலாது. இது சிவபெருமானே நந்தி தேவருக்கு அளித்த வரமாகும். பிரதோஷ காலம் மட்டுமன்றி எக்காலத்தும் நாம் சிவபெருமானிடம் வைக்கும் வேண்டுதல்களை நந்திதேவரிடம் வைத்தால் போதும், அவர் அதை பரமேஸ்வரனிடம் கொண்டு சேர்த்து விடுவார் என்பது ஐதீகமாகும். நந்தியை வழிபடும் போது சிவனடியில் சரணம் புகுந்து சிவ தியானத்தில் ஆழ்ந்திருக்கும் மகா புண்ணியம் பெற்ற நந்திகேஸ்வரரே, சந்நிதிக்கு சென்று உமையோடு கூடிய ஈஸ்வரனை தரிசிக்க எனக்கு உத்தரவு தருக என்று பிரார்த்திக்க வேண்டும். நந்தி தேவருக்கு அருகம்புல் மாலையும் சிவப்பு அரிசி நிவேதனமும் நெய்விளக்கும் வைத்து வழிபட வேண்டும். பிரபஞ்சத்தில் உள்ள தீர்த்தங்கள் எல்லாம் பிரதோஷ காலத்தில் பீஜத்தை வந்து அடைகின்றன. அதனால் நந்தியின் பீஜத்தை தொட்டு வணங்கிய பிறகே சிவ தரிசனம் காண வேண்டும். பிறகு வாளை தொட்டு வணங்க வேண்டும். நாட்டியம் பயில்வோரும் இசை பயில்வோரும் நந்தியை வழிபட்டால் அவர்களின் கலைகள் தடையின்றி சிறந்து விளங்கும். நாமும் நந்தி தேவரை வழிபட்டு சிவபெருமானின் அருளை பரிபூரணமாக பெறலாம். இன்னும் பல தெளிவுகளுடன் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.